அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி மாதத்தின் கடைசி நாள் ஆடி முப்பத்தி ஒன்று, அற்புதமான ஒரு நாள். வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டிய நாள், நிறைந்த வெள்ளிக்கிழமை அன்று மிக சிறப்பாக வரலட்சுமி பூஜை செய்யுங்கள். வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும், கலசம் வச்சு எப்படி பண்ணணும், கலசம் வைக்காமல் எப்படி பண்ணணும், அருமையான விஷயங்கள் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இந்த வரலட்சுமி பூஜை செய்து அனைவரும் அம்மாவின் அருளை பெறுங்கள். அன்று இரவு நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை மறக்காமல் அனைவரும் செய்யுங்கள். அம்மனின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கப்பெற்று சகல ஐஸ்வர்யங்கள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான ஒரு நாள், விநாயகர் சதுர்த்தி நன்னாள். உங்கள் குடும்பத்தின் கடன் சுமைகள், அது எந்த கடனாக இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை கோடியாக இருந்தாலும் பரவாயில்ல, கடன் சுமைகள் அத்துணையும் போக்கும் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக விநாயகர் சதுர்த்தி அன்று பதினோரு பாடங்களாக நடைபெற உள்ளது, வழங்கப்பட உள்ளது. இந்த அற்புதமான ஸ்ரீ தோரண கணபதி பாடத்தை நீங்கள் பெற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆடி முப்பத்தி ஒன்றாம் நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு உறங்குவதற்கு முன்பாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு, பூஜையெல்லாம் முடித்து, எல்லா வேலையும் முடிச்சுட்டு, உணவு சமைக்கிறது, உணவு பரிமாறுறது எல்லாம் முடித்து இரவு தூங்குவதற்கு முன்பாக உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறைக்கு போயிட்டு தீபம் ஏற்ற வேண்டாம். பூஜை அறையில் நின்று சுவாமி படங்களை பார்த்து, இந்த ஆடி மாதம் முழுவதும் எங்களுக்கு அருள் மழை பொழிந்த அன்னையே உங்களுக்கு நன்றிகளை இந்த நேரத்தில் உரித்தாக்கி கொள்கின்றேன், தெரிவித்துக் கொள்கின்றேன், உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இந்த ஆடி மாதம் மட்டுமல்லாமல் இனிவரும் மாதங்களும் எங்கள் குடும்பத்தை காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா அப்படின்னு மனமுருகி மனதார அம்மாவை பிரார்த்தனை பண்ணிட்டு அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு கிழக்கு தசை நோக்கி நின்று செய்யுங்க. நன்றி சொல்லிட்டு நீங்கள் உறங்குவதற்கு செல்லுங்கள். ரொம்ப அற்புதமான சூட்சமம், இதை செஞ்சு பாருங்கள். நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அது பிரபஞ்சத்தோட சக்தியை, பிரபஞ்சத்தை நம்மளோட இணைக்கும் ஒரு அற்புதமான விஷயம் இந்த நன்றி சொல்கிறது. ஆடி முப்பத்தி ஒன்றாம் நாள் இரவு தூங்குறதுக்கு முன்னால் அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு தூங்குங்க. நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வரலட்சுமி பூஜை அன்று ஆயிரம் சுமங்கலி பெண்களுக்கு உணவு பரிமாறக்கூடிய அற்புதமான உணவு சேவை, அன்ன சேவை நடைபெற உள்ளது. இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.